வாங்க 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 வாங்க. Good morning, good morning bro. 1 million வாங்க. சின்ன சின்ன இந்த லைட்டிங் இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் கிளம்புனேன். நான் கிளம்பி டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? 1 மில்லியன் வராது வராது, அதான் வர மாட்டுது. என்ன போட்டிருக்கு? டார்லிங்கா? என்னமோ டார்லிங்னு போட்டிருக்கு, அது மட்டும் தான் தெரியுது. எடுத்து வந்திருப்பா, எடுத்து வந்திருப்பாவோ. புனிதாக்கா வாங்க வாங்க, வணக்கம். அது அப்படியே கேளுங்களேன். யாரை கேட்கறதா? டார்ச்சர் டார்லிங். ஓ அப்படியா, சரி சரி சரி. நமக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் அரைகுறை வராது. சின்ன சின்ன முருகையா டார்ச்சர் டார்லிங். மழை அருமையா? இப்பதான் மழை பெய்யறாவோ. சில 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 வேணும் அடிக்குது அடிக்குது, மனமிட்டு பறக்குது. செம்ம மழை, செம்ம மழை. சிறந்த தம்பி எப்படி இருக்கீங்க? Saran Thambi எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காப்பி குடிச்சீங்களா? இப்பதாக்கா காப்பி தாக்கா குடிச்சேன். காப்பி தான் இப்பதான் கிளம்புனேன். கிளம்பி தான் நான் காப்பி குடிச்சிட்டு அப்படியே ஜம்முன்னு உக்காந்துருக்கிறேன். ஒரே மகிழ்ச்சி. மழை வருது இல்ல? மழை வருது மழை வருது கூடை கொண்டு வா. எப்படிங்க இந்த பாட்டு? இப்பதான் மனசு நினைச்சேன். அப்படியா? அதுங்க சூப்பர் சூப்பர்.
நல்ல மழை கனமா பெஞ்சாதான் தேவையில்ல, சும்மா லேசா பொடு பொடுன்னு பெஞ்சா நல்லா இருக்காது. நல்ல நல்ல கனமா பெஞ்சு ஒரு 2 மணி நேரம் பெஞ்சுன்னா இப்போ குளம். சின்ன சின்ன முருகையா ஏதோ வீடியோ வேற வந்திருக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க வரேன். கம்சா மிம்சா மின்சா வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் இல்லை, வீடியோ ஒன்று வாட்ஸ்அப்பில் போனேன், அதுக்குள்ள இங்கே சுற்றிட்டா. அங்கே மழை பெய்யுதா? இங்கே மழை பெய்ய லேசா தூறுது, மண் வாசம். வணக்கம். இரண்டாவது லைக்கு இதுவும் நான் தான். வாருங்க வாங்க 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 வாங்க. ஏதாவது சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்லை சும்மா வெறும் ஐடி மட்டும் வச்சிருக்கீங்களா? சேனலாக ஆரம்பிச்சு பண்ணா கொஞ்சம் சந்தோஷம். ஆமாம், டார்ச்சர் டார்லிங் என்னுடைய சேனல் தான். அப்படியா? சேனலா? இங்க மேகம் வானம் மேகமூட்டம் தொடர் தொடர் இருக்கு. அப்படியா? மழை வரும் இப்போ கண்டிப்பா. ஆமா, சேனல் தான். அப்படியா? சரி, நன்றி. எனக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, நான் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிடுறேன். சரண் குட்டி செல்லம் சார் டெமோ. வாங்க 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 வாங்க. நலமா இருக்கீங்களா? வாங்க. 2 சேனல் ரெண்டுலையும் எனக்கு ஒரு கமெண்ட் போடுறீங்களா? கமெண்ட் போடுற வீடியோ போடுறீங்களா? சரி சரி, அப்படியே நமக்கு ஒரே ஒரு இது மட்டும் போடுங்க, நம்ம அப்படியே போஸ்ட்லேயும் போட்டு விடுவோம் சேனலை. எனக்கு இந்த லாஸ்ட் வீடியோ போகிற ஏதோ ஒரு தென்னை மரத்தை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் போடுங்க. மறக்காம போடுங்க, மறக்காம போடுங்க. அடிப்போம், சப்ஸ்கிரைபர் பண்ணுவோம். சப்ஸ்கிரைபர் போஸ்ட்டில் போட்டால் ஒரு 4 பேர் நான் ஒரு 4 பேராவது சப்ஸ்கிரைபர் பண்ணி வருவாங்க. வேற என்ன, அதுக்கு தான் நம்ம பேச்சை மதிச்சு ஒரு 4 பேராவது வருவாங்கல்ல. சின்ன சின்ன முருகை டெமோ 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 இருந்தீங்களா கமெண்ட் போடுங்க. ஒரு நியூஸ் ஒன்று சொல்கிறேன், ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ, கெஞ்சுறாங்களே, கையேந்தி கெஞ்சுறாங்க அப்படியே கையை நீட்டு. ஐயாப்பா, எங்க கலை உள்ள வரியா? கலாசி எங்க நிக்கிற? சரி சரி, தூக்கு தூக்கு, லைவ் ஓடிட்டு இருக்கு, தூக்கு. மாட்டிக்கிட்டான் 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 மாட்டிக்கிட்டான். இருக்கேன் சார், எப்போதும் இருப்பேன் சார். ஏதாவது விவகாரம் விஷயமா இருக்குமோ? ஆமா ஆமா, ஒரே ஜாலி மூமெண்ட் தான், ஒரே ஜாலி மூமெண்ட் தான். சொல்ல சொல்றேன், சொல்ல சொல்றேன். வேண்டா, பிகே மாட்டிக்கிட்டான். நான் வெளியில இருக்கேன், நைட்டு போடுறேன் லைவு. ஆ போடுறேன். ஆமா, மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான். அண்ணா இப்போ வேண்டாம், நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம். நைட்டு நைட்டு பார்த்துக்கிடலாம். சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா. போட்டே.
மலைத்துளி மலைத்துளி மண்ணின் சங்கமம், மலைத்துளி மலைத்துளி வாணின் சங்கமம். படு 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 போடு. ஏ சொல்ல சொல்றேன் டெமோ, சொல்ல சொல்றேன், மெசேஜ் போட சொல்றேன். மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான். ஏய் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான். போடு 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 போடு. அட்ரா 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 சக்கர். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது சொல்லி இப்போ நான் லைவ் போடுறேன். வராது போவாது நடக்காது அப்படின்னு நடக்கணும்னு இருக்குதோ அது நடந்தே தீரும். வெயில் அடிக்கிற நேரத்தில் வெயில் அடிக்கும், மழை பெய்யுற நேரத்தில் மழை பெய்யும். பாருங்க எப்படி அழகா சொட்டு சொட்டு அந்த இலையில உழுவுது. பார்க்க நல்லா இருக்கா? பாருங்க நல்லா இருக்கா? அழகா இருக்கா? சொட்டு சொட்டா உழுவுதா மழை? அதான் இதுதான் இயற்கையின் அதிசயம். Good morning. என்ன டமா சும்மாரியா? மணியண்ணன் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good morning, good morning. ஐயோ டெமோ டெமோ அப்படி இருக்குது. என்னத்த 2 நாள் என்ன பிரச்சனை? அது ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அது நான் என்னைக்காவது லைவ் போட்டு யாரையாவது திட்டியிருக்கேனா? இல்லை என்ன யாராவது இது வரைக்கும் பார்த்தவங்க யாராவது சரண் இப்படி திட்டுவான் போவான்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும் 4 வருஷத்துல? நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? யாராவது ஒரே ஒரு ஆள் சொல்லியிருக்காங்களா? நமக்குன்னு ஒரு பேரு, நமக்குன்னு ஒரு இது, நமக்குன்னு ஒரு ஸ்டைலு, எல்லாம் நம்ம ஜாலியாக போயிட்டு இருந்தது. என்னையும் வந்து பேச வச்சு என்ன சொல்றான், நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றான்? ஏன் நீ லைவ் போட்டு பேச வேண்டியதானே?
நீ live போட்டு பேச வேண்டியதானே? ஏன் நீ அப்ப நீ மட்டும் நல்லவனாவே இருக்கணும், நாங்கெல்லாம் கெட்டவனா இருக்கணும். உங்களை யாரா கெட்டவனா மாற சொன்னது?
அவன் எங்க வீட்டுல எதுவும் நிக்கிறான்?
நீங்களா கெட்டவனா மாறிக்கிறீங்க.
வாங்க வேண்டியதெல்லாம் வாங்குவான்.
உங்களை யாரு கெட்டவனா மாற சொன்னா? யாராவது மாற சொன்னாங்களா? உங்களை யாராவது ஏதாவது பண்ண சொன்னாங்களா?
அன்னைக்கே கூப்பிட்டு நீ வேண்டாம் கேட்டதுக்கு.
வெளி சண்டை வெளியில வச்சுக்கணும்.
இப்போதைக்கு இந்த மழை காலத்துல வந்து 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 அடிச்சு அவன் எவனுமே வரல.
உள்ளுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்கிட்டு போய்கிட்டு போய்கிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்?
அவன் ஒருத்தன்
அப்ப உன்னோட தரம் குறையதானே செய்யும். இப்ப வெளியில சண்டை போடுறேன், இப்ப என் மேல இப்ப எதுக்காக அங்க மணியனபுரம் நீங்களே இருக்கீங்க, டெமோ நீங்களே இருக்கீங்க. இப்ப எனக்கு வெளியில சண்டை, இப்ப நான் வெளியில உள்ளவனை திட்டுறேன், என் கூட உள்ளவங்க யாராவது 4 பேர் கூட பழகுனாலும் நல்ல முறையில பழகுனா போதும்.
ஆமாம்மா, வந்தா அதுக்கு என்ன பண்றேன்? அதெல்லாம் வாங்க.
அதனால வந்து நான் எனக்கு 1000 பேர் தேவையில்ல, 4 பேர் உண்மையான உறவு இருந்தா போதும். அந்த உண்மையான உறவை 4 இல்லை 40 சேர்த்து வச்சிருக்கிறேன், அது எனக்கு போதும். ஐயையோ, தலைவன் தாக்கப்பட்டாங்களா?
1000 ரூபா.
பஸ் எரிங்களே, மரத்தை வெட்டுங்களே, ரோட்டில் போடுங்களே, கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் தலைவனுக்கு ரெடி பண்ணுங்க, எல்லோரும்
சொல்லி உட்காந்துருந்தா வர சொல்ல.
வீட்டு வாசலில் விளக்கு. எல்லாரும் இன்னைக்கு பிரியாணி செஞ்சு திங்க சொல்லியிருக்கிறேன். எல்லோரையும் இன்னைக்கு பிரியாணி செஞ்சு திங்க சொல்லியிருக்கேன். என்னோட நெருக்கமானவங்க எல்லாரையும் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, போனாங்க, வந்தாங்க, அதனால
வண்டியை
எல்லாரும் பிரியாணி செய்து சாப்பிட சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு சாப்பிடுங்க, பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இன்னும் அப்ப முழு டீட்டெயில் வந்து இன்னும் சிறிது நேரம் கழித்து வரும். அப்போ ஒரு அப்டேட் கொடுப்போம். ஆமா, அதுதான் நானும் கேட்டேன் திடீர்னு. ஆமா மணி அனுப்புற, அதுதான் வேற ஒன்றும் இல்லை. என்ன நான் பேச மாட்டேன், நான் எனக்கு என்னமோ கெட்ட வார்த்தை தெரியாத மாதிரியும் நான் பேச மாட்டேங்கிற மாதிரியும் அப்படி நினச்சிக்கிட்டாங்க எல்லாரும். நான் பேச மாட்டேன், ஏன் நீ லைவ் போட்டு கெட்ட வார்த்தை பேச வேண்டியதானே, நீ உன்னை பேசுறவன நீ பேச வேண்டியதானே. அந்த நாயை பேசி என் தரத்தை குறைச்சவே கூடாது. அதனாலதான் இந்த பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டு பெருசா இருக்குமா? அட ஏப்பா, பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டு பெருசா இருக்குமோ? ஆட்டுக்கறி பிரியாணி எல்லாம் பார்த்தாலே பத்தாது, டைனோசர் அடிச்சு பிரியாணி செய்ய சொல்லுங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. டைனோசரும் பத்தாது, இன்னும் 2 டைனோசர் சேர்த்து போடணும். அவ்வளோ பேர், ஒன்னா ரெண்டா? இப்ப லிஸ்ட்டு எடுத்து கொடுத்தோம்னு வச்சுங்க, எல்லா லிஸ்ட்டும் எல்லாமும் இருக்குது நம்மள்ட்ட. 4 வருட காலங்களாக எல்லாம் வச்சிருக்கிறோம் நம்ம. போராட்டங்கள் இப்ப நடந்தது எல்லா போராட்டங்களோட இதுவும் இருக்கு. உமன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வாருங்கள். வணக்கம். போட்டுருவோம் போட்டுருவோம், டெமோ போட்டுருவோம். அதான் பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்பட்டான்ட்டு என்ன சொன்னாங்க? பல நாள் திருடன் ஒரு நாள். நான் என்னமோ ஸ்பேனர் கலையிற மாதிரியும், ஸ்பேனர் எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும், ஸ்பேனர் கொடுக்கணும்னா உடனே நான் திட்டுவேனா, திட்டுனா எனக்கு ஸ்பேனர் கொடுப்பாங்களாம். எவன்டா கொடுப்பான்? திட்டுனா அந்த ஐடியா பிளாக் அடிச்சு விட்டு வேலையை பார்த்துட்டு போக போறாங்க. திட்டுனாங்களா, அதனால எனக்கு வந்து ஸ்பேனர் கொடுப்பாங்களாம்.
சொல்லி விடு அப்படின்னு
நான் இல்லை ஸ்பேனர் கட்டத்தை நீ பார்த்த.
சொல்லி விடுனதுக்கு
ஐயோ, நான் ஏதோ பாவம் செய்து விட்டேன் போல. நீங்கள் நிறைய கமாண்டு படிக்கிறீங்க, நிறைய கமாண்டு படிக்கிறீங்க. ஆமா, ஆனா எனக்கு என்னோட கமாண்ட் மட்டும்தான் காட்டுது. அதுல கீழே அந்த மெசேஜ்ல கீழே காமிக்க பாருங்க, இல்லைன்னா மேலே 3 டாட் இருக்கும் பாருங்க, அதை தொட்டு ஆல் மெசேஜ் கொடுங்க.
மழை
எல்லா கமாண்டும் காமிக்க. எல்லா கமாண்டும் எங்க இருக்கு? எங்க ஒரு 2 பேர் தானே இருக்கீங்க.
செய்யறதோட
உம் எம் நெம் லெமனா? சரி, நெம்மா லேமன் லெமன். ஆமா, யமன் உமன் லெமன் யமன் அப்படின்னு ஒரு ஐடி கமாண்ட் போட்டிருக்கா. அவ்வளோதான். வணக்கம்னு போட்டிருக்காங்க, வேற ஒன்றும் போடல. டெமோ நீங்கள் மட்டும் தான் கமெண்ட் போட்டிருக்கீங்க. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா. சக்ஸஸாக முடிஞ்சிட்டுனா நல்லா இருக்கும். ஆமாம், அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. அதையும் கொடுத்து தான் வச்சுருக்கேன். எனக்கு தான் கொடுத்து வைக்கிற எல்லாத்தையும் படிக்க. எல்லாரும் யாரும் கமாண்டு போடல டைமா, நீங்கள் மட்டும்தான் கமாண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. பாருங்க, ஒரு 20 நிமிஷம் ஆகிட்டுனா கட் பண்ணி விட்டுருவோம். ஆள் இல்லை, ஆள் இல்லாமல் தான் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த நாயால் ஒரு நாளில் பேசி பாருங்க, எல்லாரையும் பேச வேண்டியதாக போயிட்டு. ராஜேஸ்வரி ரா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க, ஹாய். நல்லா கமாண்டை போடுங்க, தப்பாவெல்லாம் கமாண்ட் போடாதீங்க. ஆமாம், முன்னாடியே சொல்லிடுறேன், யாராக இருந்தாலும். ஒரு நிமிஷம் டெமோ கட் பண்ணிவிடுவோம்.
எங்கே போச்சு நம்ம கூட்டம் எல்லாம்? அவங்க வந்தாலே 100 பேர் இருப்பாங்களே. அதுதான் நான் தேவி, தேவிதான். இது புதுச்சனா. வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? டிபி ஒன்றும் தெரிலமா நமக்கு, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. சாரி, கோவித்துக் கொள்ளாதீர்கள். வந்துருங்க, முன்னாடியே வந்து நம்ம ஆளுவெல்லாம் பேர் போட்டுருங்க. புது சேனல் ஓப்பன் பண்ணா பேரை போட்டுருங்க, வந்தாலே போதும். அன்னைக்கு வேற ரொம்ப ரொம்ப காட்டமா திட்டிட்டேனே டெமோ சரணா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசி. அன்னைக்கு காட்டமா திட்டி விட்டேன்ல, வேற ஒன்றும் இல்லை, அதனால கொஞ்சம் இதா இருப்பாங்க. நேத்து வந்தேன், கண்டுக்கவே இல்லை லைவ்ல. அப்படியா? சண்டை தான் போடுது. ஐயா, நேத்தி நேத்தி அது நேத்தி. இளமையில சண்டையெல்லாம் வராது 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 வராது. பாஸ் பாஸ் பாஸ், ஒரு சின்ன சந்தேகம் பாஸ். உன் கமாண்டில் யாராவது அசிங்கமா போட்டாங்கன்னா நான் திருப்பி அவங்கள திட்டலாமா? அந்த விளையாட்டு ரொம்ப ஜாலியா இருக்கும் பாஸ். நேத்து கூட நான் விளையாடி கொண்டு அதெல்லாம் நம்ம லைவ்ல எல்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை, அதெல்லாம் போடலாம். தப்பா பேசுனவனுக்கு தப்பா தான் பேசணும். அப்புறம் ரைட்டா பேசணும், ரைட்டா பேசலாம். கீழே ஒரு ராஜேஷ் அவங்க கூட திட்டலாம், இந்த புறம்போக்கு பொறுக்கி நாயே, அவங்க அவங்க லெவலுக்கு எப்படி பேசணுமோ அதை பேசலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம லைவ் டெமோ, அதெல்லாம் பேசலாம். தப்பா போட்டானா தப்பா திட்ட வேண்டியதான். இதுல என்ன இருக்கு? சின்ன சின்ன முருகையா. என்னம்மா பாக்குற?
நேற்றுக்குள்ள பார்க்கணுப்பா.
யூடியூப்ல பாக்குறியா?
ம்.
பாருங்க பாருங்க. ஆ சரி, 20 நிமிஷம் ஆயிட்டு. சரி, நம்ம கட் பண்ணுவோமா? சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை பார்ப்போம் என்னன்னு.
எங்க அம்மா பார்த்துட்டு.
சண்டைன்னா நமக்கு பயம். ஆ ரைட்டு. அப்படி ஏதாவது சண்டை போடுற மாதிரி இருந்தால் டக்குன்னு போனில் பேச்சை பார்த்து பேசின பேச்சை பார்த்து நேற்று ஓடிட்டேன். நேற்று டீ குடிச்சா காஃபி குடிச்சாச்சா? ஆ டீ இப்பதான் குடிச்சாங்க. இப்பதான் டீ குடிச்சேன். தம்பி தான் கிளம்புனேன். 5 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். 5 மணிக்கு கிளம்பி படுத்தே கிடந்தேன். அப்புறம் 5 மணிக்கு மேலே தான் டீ குடிச்சிட்டு இப்போ ஜம்முன்னு உட்காந்துக்கேன். Jolly jolly. ஆமாம், அதெல்லாம் பேசலாம்டாமா. அதெல்லாம் தப்பா பேசுறவனுக்கு தப்பா தான் பேசணும்டாமா. ரைட்டா பேசுனா பரவாயில்ல, ரைட்டா பேசலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஜாலி ஜாலி டெமோ தான். சுதந்திரமான ஜென் துறவி ஆக உணர்கிறார். அப்படியா? இந்தாப்பா, ஒரே சிரிப்பா? சிரியுங்கள் சிரியுங்கள். எனக்கு இரண்டு பேரு. இரண்டு பேரா? இது ஒரு பேரா? சரி, சூப்பர், நல்ல பேர், அருமையான பேர். கிராமத்து பையன், வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஊட்டியில் எப்படி மழை பெய்யுதா? விவசாயம் எல்லாம் போகுதா? சரி பாய், ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்பணும். பாய் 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 பாய். நான் லைவ் கட் பண்றேன். ஆள் இல்ல. வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. கிராமத்து பையன் வாங்க, வணக்கம். அதை கட் பண்ணுவோம். சென்று வாருங்கள் அனைவருக்கும், சென்று வருகிறேன். பாய் பாய் பாய்.